வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு Export Training Rameshkumar episode 111. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகிலுள்ள பெல் பட்டனை டச் செய்யுங்கள். அனைத்து விவரங்களையும் அறிய இந்த எபிசோட் முடியும் வரை முழுமையாக கண்டு பயனடையுங்கள். ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் யூடியூபில் உங்களுடைய நிகழ்ச்சிகளை தினமும் பார்த்து வருகிறேன். அனைவருக்கும் பயனுள்ள நிகழ்ச்சிகளை வழங்கி வருகிறீர்கள். ஏற்றுமதி செய்து முன்னேற வேண்டும் என்ற லட்சியத்துடன் உள்ளேன். எங்கள் ஊரில் தரமான முருங்கை கிடைக்கிறது. ஏற்றுமதி செய்வது பற்றிய விவரங்களை கூறவும். திரு வெங்கடாசலம், தனியார் நிறுவன ஊழியர், மூலனூரிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். திருப்பூர் மாவட்டம் மூலனூர் என்ற ஊரில் நீளமான முருங்கை சாகுபடி செய்யப்படுகிறது. நீளமான முருங்கை ஏற்றுமதியாகிறது. உலகில் நீளமான முருங்கை சாகுபடியில் மூலனூர் முதலிடத்தில் உள்ளது. நீங்கள் முருங்கை கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். பவுடர் கேட்கும் இறக்குமதியாளருக்கு முருங்கையை மதிப்பு கூட்டி முருங்கை பவுடர் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு ஏற்றுமதி பழமொழியை கூற விரும்புகிறேன். இறக்குமதியாளரின் விருப்பமே ஏற்றுமதியாகும். அப்படியே ஏற்றுமதி செய்வதை விட மதிப்பு கூட்டி ஏற்றுமதி செய்தால் லாபம் 20 மடங்கு அதிகமாக கிடைக்கும். நீங்கள் நீளமான முருங்கை ஏற்றுமதி செய்யுங்கள். தொடர்ந்து ஆர்டர்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நன்றி.